ttv dinkaran ஆதரவோட வேட்பாளர்களுக்கு வந்து இப்போ தேர்தல் ஆணையம் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. அது என்ன சின்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், ஆ தெரியும். பரிசு பெட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல குக்கர் கொடுத்தது தரமாட்டோம்னு ஏதோ கோர்ட்டில் அது போட்டு அது அது குக்கர் சின்னத்தை மாற்றி விட்டு பரிசு பெட்டி கொடுத்துருக்காங்களாம். ஆனால் சின்ன ஒன்றும் பெருசு கிடையாது. வேட்பாளர்கிட்ட இப்போ பெருசாக கிடைக்கிறாங்க. தினகரனுக்குள்ள நாங்களாம் ஓட்டு போடுற மாதிரி தான் இருக்கோம். நல்லா கிராமம் பூரா அப்படித்தான் இருக்குது. எந்த இடத்துலையும் இருக்கும் நல்லாவே இருக்குது. இந்த உடனே இந்த பரிசு பெட்டின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். அங்கங்கே தெரியாமல் இல்லை, பரிசு பெட்டியில் போடுறதுக்கு எல்லாம் தயாராக இருக்காங்க. வேற
ரெண்டு இருக்குதா?
இருக்கட்டும்.
ttv dinkaran ஆதரவு வேட்பாளர்களுக்கு வந்து இப்போ தேர்தல் ஆணையம் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. அது என்ன சின்னம் தெரியுமா?
தேர்தல் ஆணையம் வந்து ttv தரப்புக்கு தெரிவித்து அடுத்த செகண்ட் பொதுமக்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருது. ஏன் ஏன்டா இன்னைக்கு மீடியா வந்து அவ்வளவு சீக்கிரமா இருக்கு. அன்னைக்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படிதான் பழைய காலத்துல வந்து வேட்பாளர் கொடுத்து வேட்பாளர் வந்து வண்டியில பிரச்சாரம் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட அதை ரீச் பண்ணணும். இன்னைக்கு அப்படி இல்லையே. தேர்தல் ஆணையம் என்ன அறிவிக்குதுன்னு சொல்லி மக்கள் செல்ல கையில வச்சு பார்த்துட்டே இருக்குமே, அந்த செகண்ட் எங்களுக்கு ரீச் ஆயிருச்சு. சின்ன வந்து ரீச் ஆகிறது வந்து பெரிய விஷயமே கிடையாது.
என்ன சின்னம் விட்டுருக்காங்க?
சின்ன கிஃப்ட் பாக்ஸ், அது அழகா அழகான சின்ன கிஃப்டே தூக்கி கொடுத்துட்டாங்க. இன்னும் என்ன எங்களுக்கு தினகரனுக்கு குக்கர் சின்னத்தை காலி பண்ணிட்டாங்க. கிஃப்ட் பாக்ஸ் வந்து கொடுத்து ரொம்ப பெரிய விஷயம், அழகான சின்னம். அது மக்கள் ரீச் ஆகிற பெரிய விஷயமே இல்லை. வேட்பாளர் தான் பொறுப்பு. சின்ன வந்து எதை கொடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு ttv அண்ணனுக்கு கண்டிப்பாக உறுதியாக இருக்கு. சின்ன வந்து ரீச் ஆகிற வந்து வேட்பாளர் வந்து வண்டியில போய் சின்னத்தை மேல வச்சுக்கிட்டு கொண்டு வந்து வேட்பாளர் வந்து மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. குக்கிராமத்தை கூட அந்த செகண்ட்ல மீடியா மூலம் கூடிய சீக்கிரம் ரீச் ஆயிருச்சுன்னா குக்க இதாயிருச்சு.
இந்த மாடு வச்சு பால் பீச்சிக்கிறது கண்டுபிடிச்சானே, யாருக்கு தெரியாம.
Gift gift box.
ttv Dinakaran ஆதரவு வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் இப்போ சின்னம் ஒதுக்கிருக்காங்க. என்ன சின்னம் தெரியுமா?
பரிசு பெட்டி கொடுத்துருக்காங்க.
தெரியுமா உங்களுக்கு? உங்க ஊர்ல எல்லாருக்குமே அப்போ தெரியுமா அது?
இப்போ தான் அன்னைக்கு தான் அறிமுகமாகிருக்கு.